ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்திய நாட்டில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க அழகான நினைவு சின்னம் தாஜ்மஹாலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே தாஜ்மஹால்னால் நம்ம மக்களிடையே தெரிய தெரிஞ்சிருக்க சில விஷயங்கள் இருக்குது. என்னன்னா, தாஜ்மஹால் வந்து ஷாஜகான் தான் கட்டினார், அவருடைய மனைவி மும்தாஜ் நினைவாக கட்டினார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் வந்து உலக அதிசயங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் தான் காதலோட சின்னம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது symbol of love அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த ஒரு மூணு விஷயம் வந்து பொதுவாகவே மக்களிடையே வந்து பேசப்படுற விஷயம், தெரிஞ்ச விஷயம், சரிங்களா. சரி, இது மேற்கொண்டு என்னென்ன முக்கியமான விவரங்கள்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் அப்படின்னா என்னென்னா, இது வந்து ஒரு கல்லறை தான், சரிங்களா. அதாவது யானை தந்தம் போன்ற வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கல்லறை அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஐவரி ஒயிட் மார்பிள் மாசோலியம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. அதே போல் தாஜ்மஹால் வந்து நம்ம இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க நினைவு சின்னங்களில் ஒன்று. அது மட்டும் அல்லாது நம்ம உலக உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஏழு அதிசயம் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த ஏழு அதிசயங்களில் தாஜ்மஹாலும் ஒரு அதிசயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா. அதுக்கப்புறம் தாஜ்மஹால் வந்து அதோட அமைவிடம் எங்கே இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம இந்தியாவில் உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ள agraa என்ற ஒரு பிளேஸில், சரிங்களா. அங்கே அங்கே இருக்கிற யமுனை ஆற்றின் கரையோரம் நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது, சரிங்களா. நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் வந்து தாஜ்மஹால் வந்து கட்டப்பட்டிருக்கு, ஓகேங்களா. எங்கன்னா யமுனை ஆற்றின் கரையோரம். எங்கே இருக்குன்னா agraa, உத்தரப்பிரதேச மாநிலம், india, நம்ம இந்தியாவில், சரிங்களா. இங்கே தான் வந்து தாஜ்மஹால் இருக்குது. அதே போல் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், தாஜ்மஹால் வந்து பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. பளிங்கு கற்கள்னால் நல்லா பார்க்குறதுக்கு பல பல பலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. நல்லா பிரதிபலிக்கும், நல்லா அழகு அழகாக காட்டி கொடுக்கும். அதை அந்த பளிங்கு கற்கள் பார்த்தோம்னா நம்மளே மெய் மறந்து போ போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கற்கள் அது வந்து அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க, சரிங்களா. அதான் பளிங்கு கற்கள்னு சொல்லுவாங்க. அந்த பளிங்கு கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நான் இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், தாஜ்மஹால் வந்து சிம்பிள் ஆஃப் லவ்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா. காதலின் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்துக்கே, சரிங்களா. இந்த உலகத்துக்கே காதலின் காதலின் சின்னம் அப்படின்னா எது? நம்ம தாஜ்மஹால் தான், சரிங்களா. அதுக்கப்புறம் பாருங்க, தாஜ்மஹால் வந்து யார் கட்டினா, ஏன் கட்டினா அப்படின்னு சொல்கிற ஒரு விவரம் தான். இங்கே பாருங்கள், ஆயிரத்தி அறுநூற்றி நாப் சாரி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு. ஓகேங்க, சரிங்களா? அப்போ வந்து முகலாய பேரரசு வந்து ஆட்சி புரிந்துச்சு. சரிங்களா? அதில் வந்து அந்த பேரரசில் ஒரு மன்னனான ஷாஜகான். சரிங்களா? ஷாஜகானோட மூன்றாவது மனைவி தான் யார்? மும்தாஜ். ஓகேங்களா? ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முகலாய பேரரசுன்னு சொல்லுவா, அந்த வரிசையில் வந்த ஒரு மன்னன் ஷாஜகான் இருக்காங்க இல்லையா, அந்த ஷாஜகானோட மூன்றாவது மனைவி, அவங்க பேர் தான் மும்தாஜ். ஓகேங்களா? அவருக்கு பதினான்காவது குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தையோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோட பேர் குகாரா பேகம். அவங்க எத்தனாவது குழந்தைனா பதினாலாவது குழந்தை. மூணாவது மனைவி மும்தாஜ், அவங்களுக்கு பதினாலாவது குழந்தை தான் அந்த குகாரா பேகம். அவங்க வந்து பிறக்கும்போது தான் யார் இந்த மும்தாஜ் வந்து இறந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இறக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த துயரம் தாங்காமல் அவருடைய மனைவியோட அந்த நினைவாக வந்து ஷாஜகான் என்ன பண்ணாருன்னா இந்த தாஜ்மஹாலை வந்து கட்ட ஆரம்பித்தார். சரிங்களா? இந்த தாஜ்மஹால் என்ன பண்ணார், அப்போ தான் கட்ட அதே வருஷத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்றாவது வருஷத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு கட்டுறதுக்கு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்போ முடித்தாருன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலுக்குள்ளே முடித்தார் அப்படின்னு தகவல் சொல்லப்படுது. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷம், ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொன்னில் ஆரம்பித்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இருபத்தி மூணு வருஷத்துக்குள்ள இந்த தாஜ்மஹால் வந்து கட்டிடம் வந்து கட்டி முடிக்கப்பட்டது. சரிங்களா? அந்த கல்லறை வந்து கட்டி முடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே பணியாட்களை வந்து அது வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க தாஜ்மஹால் கட்டினதுக்கு வந்து. சரிங்களா? அவர் மனைவி இறந்ததுக்கப்புறம் அவருடைய நினைவாக வந்து இந்த தாஜ்மஹாலை வந்து கட்டியிருக்காரு. ஒன்றும் இல்லை, கல்லறை தான். சரிங்களா? அவர் மனைவி இறந்த இடத்துலயே வந்து இந்த தாஜ்மஹாலை வந்து கட்டியிருக்காரு. மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே பணியாட்களை வந்து கொண்டு வேலை செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? இருபத்தி மூணு வருஷத்துக்கிட்ட இந்த தாஜ்மஹால் கட்டுறதுக்கு டைம் எடுத்திருக்கு. ஓகேங்களா? கால அவகாசம் எடுத்திருக்கு. இருபத்தி மூணு வருஷமாக அதை கட்டியிருந்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹால் கட்டியிருக்காங்கல்ல, இந்த தாஜ்மஹாலின் ஒவ்வொரு பக்கமும் ஐம்பத்தைந்து மீட்டர்கள் நீளம் கொண்ட கனசதுர வடிவிலான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த தாஜ்மஹாலோட பேஸ்மெண்ட்டு, இந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கமும் ஐம்பத்தைந்து மீட்டர்கள் நீளம் கொண்ட கனசதுர வடிவிலான, சரிங்களா? கனசதுரம்னா அப்படி கனசதுர வடிவிலான அடித்தளமானது அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகம் வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹால் வந்து நீங்கள் எந்த சைடு எந்த பக்கம் பார்த்தாலும் அதோட வடிவமைப்பு வந்து சமச்சீராக தான் இருக்கும், ஒரே ஒப்பாக தெரியும்னு சொல்கிறாங்க. அந்த தாஜ்மஹாலை நம்ம எந்த பக்கம் பார்த்தாலுமே அதோட வடிவமைப்பு, அதோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், சமச்சீராக இருக்கும், ஒரே ஒப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கட்டிடத்தின் சலவைக்கல் இருக்கு இல்லையா, இந்த கட்டிடத்தின் சலவைக்கல் அந்த குவிமாடம் முப்பத்தைந்து மீட்டர் உயரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா இது இருக்குல்ல இந்த தாஜ்மஹாலில் அந்த மேலே, அதுக்கு பேர் தான் குவிமாடம்னு சொல்லுவோம். அதோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து மீட்டர் உயரம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த குவிமாடம் இருக்குல்ல, இந்த குவிமாடம் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உருளை வடிவம் ஒன்று இருக்கும், சரிங்களா? அது அது மட்டுமே ஏழு மீட்டரா. ஸோ குவிமாடம், இந்த குவிமாடம் வந்து இது மேலே இருக்கு பாருங்க, இதுக்கு மட்டும் முப்பத்தைந்து மீட்ரு. இந்த உருளை வடிவம் கீழே இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு ஏழு மீட்ரு. ஸோ மொத்தம் அதோட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மீட்ரு உயரம், சரிங்களா? இந்த மேலே இருக்குதுல்ல அது ஃபுல்லாக இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு மீட்டரு. இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த வளையம் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அது அது வரைக்குமே ஏழு மீட்ரு. அதுக்கு மேலே அந்த குவி குவி மாடம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து முப்பத்தைந்து மீட்ரு. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு மீட்ரு அந்த ஹைட்டு மட்டுமே. இந்த தாஜ்மஹால் கல்லறைக்கு மேலே இருக்கிற அந்த குவி மாடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அந்த உருளை வடிவம் இருக்குது பாருங்க, அது ரெண்டுமே சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு மீட்ரு, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கோபுரம் இருக்குங்கள்ல இந்த தாஜ்மஹாலை சுற்றி, இந்த கோபுரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட் சொல்கிறாங்கன்னா நானூறு மீட்டர் உயரம். அந்த ஒவ்வொரு கோபுரமுமே சரிசமமான ஹைட்டு தான், நானூறு மீட்டர் உயரம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹாலை சுற்றி ஒரு பூங்கா இருக்குது, ஓகேங்களா? அதோட அதோட அளவு பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் நீளமும் முந்நூறு மீட்டர் அகலமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அமைப்பில் இருக்குது, சதுரம், முந்நூறு மீட்டர் நீளம், முந்நூறு மீட்டர் அகலம், சரிங்களா? அந்த தாஜ்மஹாலை சுற்றி. அப்புறம் அந்த இந்த தாஜ்மஹாலுக்கு மேலே ஒரு கோபுர கலசம் இருக்குது, ஓகேங்களா? இந்த தெரியுதுங்கள அந்த மேலே இந்த தாஜ்மஹால் மேலே ஒரு கோபுர கலசம் இருக்குது, ஓகேங்களா? அந்த கோபுர கலசம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஆமாம் ஆண்டு வரை தங்கத்தினால் ஆனதாக இருந்ததாகவும் பின்னர் வெண்கலத்துக்கு மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. சரிங்களா? அந்த அந்த தாஜ்மஹாலுக்கு மேலே இருக்கிற அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா அந்த கலசம், அந்த கலசம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு வரைக்கும் தங்கத்தில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வெண்கலத்தில் மா மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டடக்கலை வந்து பார்த்தீங்கன்னா எதை பிரதிபலிக்குது அப்படின்னா முகலாய கட்டிடக்கலையும் கூடவே சேர்ந்து பாரசீக கட்டிடக்கலையும் பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முகலாய கட்டிடக்கலைன்னா அதான் முகலாய பேரரசு ஆண்டாங்க இல்லையா, அவங்களுடைய கைவண்ணம். அது கூடவே பாரசீக கட்டிடக்கலை அவங்களுடைய கைவண்ணமும் அதில் பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன பாரசீகம் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பாரசீகம் அழைக்கப்பட்டது. தற்போது என்ன என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஈரான். ஈரான்னா அது ஒரு நாடு. சரிங்களா? அப்போ இப் தற்போது இருக்கிற அந்த ஈரான் தான் அந்த காலத்தில் வந்து பாரசீகம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஈரானோட கட்டிடக்கலை முறையை தான் அப்போ வந்து பாரசீக கட்டிடக்கலை முறைன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? பாரசீகம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஈரான் தான். ஈரான் நாடுக்குதுல இப்போதைக்கு ஈரான், ஈராக் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஈரான் நாடு தான் அப்போ வந்து பாரசீகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அந்த கட்டிடக்கலை கைவண்ணை முறையை தான் பாரசீக கட்டிடக்கலை முறை அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? பாரசீக கட்டிடக்கலைனாலும் ஈரான் கட்டிடக்கலைனாலும் ஒன்று தான். சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு ரெண்டு கட்டிடக்கலையும் சேர்ந்து தான் அந்த தாஜ்மஹாலோட மொத்த அந்த உருவமே. புரியுதுங்களா? அடுத்தது பார்ப்போம் இந்த தாஜ்மஹாலோட செலவு. இந்த ஷாஜகான் வந்து தாஜ்மஹால் கட்ட ஆரம்பிச்சாருங்கள்ல, அதோட செலவு எவ்வளோ ஆச்சுன்றதை நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்போ தான் தாஜ்மஹாலை வந்து கட்டி முடிக்கப்படுதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணார். சரிங்களா? ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணில் தான் முடிக்கப்படுதுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம், அதாவது ஐம்பத்தி நாலுன்னு வச்சுக்கிங்களா. சரிங்களா? ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க தாஜ்மஹாலை வந்து கட்டி முடிக்கிறதுக்கு. ஸோ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு கணக்குப்படி தாஜ்மஹால் வந்து கட்டி முடிக்க முப்பத்தி ரெண்டு மில்லியன் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவ்வளோ பணம் செலவு பண்ணப்பட்டது. அப்போ வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணில் முப்பத்தி ரெண்டு மில்லியன் செலவு பண்ணாங்களா ஷாஜகான் வந்து இந்த தாஜ்மஹால் வந்து கட்டி முடிக்கிறதுக்கு. அந்த பணம் இருக்கு இல்லையா, அந்த முப்பத்தி ரெண்டு மில்லியனு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதோட தற்போதைய வேல்யூ, சரிங்களா, தற்போதைய மதிப்பு முப்பத்தைந்து பில்லியனா. சரிங்களா? அது மில்லியனு, இது மில்லியனு, இது பில்லியனு. இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பாருங்கள். நம்ம இந்தியன் மதிப்பு சொல்லுவோம்ல, அந்த நம்பர்ஸ் படி நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முப்பத்தி ரெண்டு மில்லியனு, ஒரு மில்லியன்னா பத்து லட்சம். சரிங்களா? அப்போது முப்பத்தி ரெண்டு மில்லியன்னா முந்நூற்றி இருபது லட்சம். சரிங்களா? அப்போ நூறு லட்சம்னா எத்தனை? ஒரு கோடி. முந்நூறு லட்சம்னா மூணு கோடி. அப்போதைய மதிப்பு மூணு புள்ளி ரெண்டு கோடி. இது எப்போனா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணில் தான். சரிங்களா? அதாவது ஒரு மில்லியன்னா பத்து லட்சம். சரிங்களா? அப்போது முப்பத்தி ரெண்டு மில்லியன்னா முந்நூற்றி இருபது லட்சம். ஓகேங்களா? முந்நூற்றி இருபது லட்சம்னா என்ன? மூணு புள்ளி ரெண்டு கோடி. இது வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணில் ஆன அந்த செலவோட மதிப்பு தான். ஓகேங்களா? அது அப்போதைய மதிப்பு, பண மதிப்பு. இப்போ அதே பணத்தை வந்து இப்போ கடந்த வருடம் லாஸ்ட்டாக அதோட மதிப்பு வேல்யூ பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து பில்லியனா. சரிங்களா? முப்பத்தைந்து பில்லியன். இங்கே பாருங்கள், ஒரு பில்லியன்னா நூறு கோடி. ஓகேங்களா? அப்போ முப்பத்தைந்து பில்லியன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி. இது தற்போதைய மதிப்பு மதிப்பு. சரிங்களா? அப்போதைய மதிப்பு என்னது? ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு படி எத்தனை கோடி? மூணு புள்ளி ரெண்டு கோடி தான். ஆனால் இப்போது தற்போதைய வேல்யூ என்னது? தற்போதைய மதிப்பு மூவாயிரத்தி ஐநூறு கோடி. ஸோ இவ்வளோ செலவு பண்ணி அந்த தாஜ்மஹாலை வந்து கட்டி முடிச்சிருக்காரு ஷாஜகான் வந்து. பாருங்கள், ஒரு கல்லறை எவ்வளோ மதிப்பு கொடுத்து எவ்வளோ பணத்தை செலவு பண்ணி கட்டியிருக்காரு பாருங்கள். இப்போ உலகத்தில் ஒரு அதிசயமாக அது ஒன்று இருக்குது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தற்போதைய நிலவரம் இந்த தாஜ்மஹாலை பற்றி. தற்போதைய நிலவரம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மெயினாக வந்து முக்கியமான விஷயம் இந்த அமில மழைன்னு சொல்லுவாங்க. அமில மழைனா ஒன்றும் இல்லைங்க, இந்த தொழிற்சாலையெல்லாம் இருக்குல்ல, அது எமிட் பண்ணுற, அதை வெளியேற்றுற அந்த அந்த வாயுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, கேஸு, அதெல்லாம் வந்து நம்ம மழை பெய்யும் போது அந்த சூ சுற்றுப்புற சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது அது அமில மழையாக மாறும். சரிங்களா? ஷார்ட்டாக சொல்ல போனால் இதுதான் அமில மழையாக மாறி அது வந்து தாஜ்மஹால் மேலே படும்போது என்ன ஆகும்னா, அந்த தாஜ்மஹால் வந்து பிரதிபலிக்கிற தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதோட அழகு, அதோட தன்மையை வந்து இழக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது ஏன் வருது அப்படின்னா, இந்த தாஜ்மஹால் சுற்றி, சரிங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் வந்து வெளியேற்றுற அந்த வாயுக்கள்னால அமில மழை வந்து அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால அந்த தாஜ்மஹால் வந்து அதற்கான அழகு, அந்த பிரதிபலிக்கிற தன்மையை வந்து இழந்துட்டு வர அறிகுறி வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை இதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அதை வந்து நோட் பண்ணிவிட்டு இது இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உச்சநீதிமன்றம் இருக்கு இல்லையா, டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டு உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. என்னன்னா தாஜ்மஹாலை சுற்றி, சரிங்களா, தாஜ்மஹாலை சுற்றி பத்தாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் அளவு, சரிங்களா, பத்தாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் அளவு அந்த தொழிற்சாலையெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த தொழிற்சாலையில் வந்து என்னென்ன தொழிற்சாலை இருக்கோ அந்த தொழிற்சாலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிலக்கரிக்கு பதிலாக, அதாவது விறகு, நிலக்கரிக்கு பதிலாக இயற்கை எரிவாயு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. ஏன்? எல்லாமே இந்த நம்ம தாஜ்மஹாலோட பாதுகாப்புக்கு தான். இல்லைன்னா அதோட தன்மையை அது இழந்துகிட்டே வருது இல்லையா. அப்போ வந்து நமக்கு அது நம்ம நம்ம தாஜ்மஹால் வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெருமை இப்போ அப்படி இருக்குது. அப்போ தன்மை இழந்துகிட்டே வந்தால் நாளடைவில் என்ன ஆகும், தாஜ்மஹாலோட மொத்தமாக அதோட தன்மையே இழந்துடும். அதனால் அப்போ வந்து உச்சநீதிமன்றம் இந்த அரசாணையை வந்து வெளியிட்டுச்சு. இந்த மாதிரி தொழிற்சாலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரியை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது, நிலக்கரியை வந்து பயன்படுத்தக்கூடாது, இயற்கை எரிவாயு தான் பயன்படுத்தணும். சரிங்களா? எவ்வளோனா பத்தாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர், அதாவது தாஜ்மஹாலை சுற்றி பத்தாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு உள்ள எல்லா ஃபேக்ட்ரி, எல்லா தொழிற்சாலைகளையும் நிலக்கரியை வந்து பயன்படுத்தக்கூடாது, அதற்கு மாற்றாக இயற்கை எரிவாயு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி ஆளர் இருக்காங்க இல்லையா, தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம், அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி தாஜ்மஹால் வந்து அதை அதோட அழகுபடுத்த, அதை வந்து பராமரிக்க, அதை வந்து களிமண்ணி களிமண்ணால் பூசி தூய்மைப்படுத்த வேண்டும். அப்படி தூய்மைப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து சுற்றுச்சூழல் மாசு இருக்குது பார்த்தீங்களா, மாசு, சூரிய வெளிச்சம், இதனால் வந்து சீக் சீக்கிரமாக அதோட தன்மையை வந்து இழக்காமல் எப்பயும் போல் அழகாக வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து இவங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, களிமண்ணால் பூசி அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தாஜ்மஹாலை பற்றி முக்கியமான விவரங்கள். அதுக்கப்புறம் தாஜ்மஹாலை பற்றி ஒரு சில வரிகள் இருக்குது. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்குள்ள சலவைக்கல் கல் துண்டு ஒன்றை பிழிய முடியுமானால், சரிங்களா, அதாவது பளிங்கு கற்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பளிங்கு கற்கள் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கு, அவ்வளோ வலிமையானது. அந்த கற்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக உடைக்கவே முடியாது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்குள்ள சலவைக்கல் கல் துண்டு ஒன்றை பிழிய முடியுமானால் அதிலிருந்து கூட அரசனின் காதலும் சோகமும் சொட்டும்.
சரிங்களா? ஒரு சின்ன துண்டு கல் அங்கே தாஜ்மஹால்லேருந்து எடுத்து அதை உடைக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த அரசனோட காதல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அரசன் ஷாஜகான் இருக்கார் இல்லையா, ஷாஜகானோட காதல் சோகம் சொட்டுமா. சரிங்களா? அதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதன் உள்ளே உள்ள அழகு வேலைப்பாட்டை கற்க வேண்டுமானால், அதை நல்லா அழகாக கட்டியிருக்காங்க இல்லையா, அது நம்ம அந்த தாஜ்மஹால் உள்ளே போனோம்னா அந்த அதை பார்த்தே நம்ம மெய் மறந்து போயிடுவோம், அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது உள்ளே போயிட்டு அதை பார்த்து நம்மளும் கற்றுக்கணும், அது எப்படி கட்டினாங்கன்றதை நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம்னா, ஒவ்வொரு சதுர அங்குலத்திற்கும் ஆறு மாதமாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த அழகு வேலைப்பாட்டை பார்த்து இது எப்படி கட்டினாங்க நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, அதோட ஒவ்வொரு சதுர அங்குலம் இருக்குல்ல, அதை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஆறு மாதம் தேவைப்படுமா. பார்த்துக்குங்க. இதுதான் அந்த லைனில் வந்து இந்த வரிகள்ல வந்து சொல்ல வராங்க. இதை சொன்னது வேற யாரும் இல்லைங்க, நம்ம சுவாமி விவேகானந்தர் தான் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இவர் தான் தாஜ்மஹாலை பற்றி இந்த நாலு வரியில சொல்லியிருக்காரு இவ்வளோ அற்புதமாக. அப்போ பாருங்கள், தாஜ்மஹால் வந்து எவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு வரலாற்று நினைவு சின்னம். ஓகேங்களா? அதுதான் நம்ம உலகத்திலேயே ஏழு அதிசயங்களை நம்ம நாட்டில் உள்ள, நம்ம இந்திய நாட்டில் உள்ள தாஜ்மஹாலும் ஒரு சிற ஒரு அதிசயமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலான்னு இருந்தேன். இந்த தகவல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.